Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நடுக்கடலில் பற்றி எரியும் உக்ரைனின் மிகப்பெரிய போர்க்கப்பல். உக்ரைனில் உள்ள ஐரோப்பிய அலுவலகங்கள் மீது ரஷ்யா தாக்குதல். போலந்தில் தரையில் வீழ்ந்து விபத்துக்குள்ளான விமானம், விமானி உயிரிழப்பு. உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதல், இருபத்தி ஒரு பேர் உயிரிழப்பு. ஏமன் பல போர்முனை ஏவுகணைகளை தயாரிப்பு. பல போர்முனை ஏவுகணைகளை தயாரித்த ஏமன். உணவுக்காக வந்த பாலஸ்தீனர்கள் கடத்தல். தாய்லாந்து பிரதமரின் பதவி நீக்கம். சூடான் துணை இராணுவ தாக்குதலில் இருபத்தி நான்கு பேர் உயிரிழப்பு. அவசரமாக கடலில் தரையிறங்கிய விமானம். இஸ்ரேல் முக்கிய பகுதிகளில் சைரன்கள். தொடர்வன விரிவான செய்திகள். உக்ரைன் கடற்படையின் மிகப்பெரிய கப்பலான சிம்பெரேபோல் ட்ரோன் தாக்குதலில் தாக்கப்பட்டு மூழ்கடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த தகவலை ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் வியாழக்கிழமை அறிவித்துள்ளது. உக்ரைனின் ஒடேசா பிராந்தியத்துக்கு அருகில் உள்ள டான்ஜோபாட்டின் முகத்துவாரத்தில் இந்த தாக்குதல் நடந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கப்பல் தாக்கப்பட்டதை உக்ரைன் அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். இந்த தாக்குதலில் ஒரு பணியாளர் கொல்லப்பட்டதாகவும் பலர் காயமடைந்தனர் என்று உக்ரைன் கடற்படை செய்தி தொடர்பாளரை மேற்கோள் காட்டி கிவ் இண்டிபெண்டன்ட் வியாழக்கிழமை செய்தி வெளியிட்டுள்ளது. பெரும்பாலான குழுவினர் பாதுகாப்பாக உள்ளனர் என்றும் காணாமல் போன பல மாலுமிகளை தேடும் பணி தொடர்கிறது என்று செய்தி தொடர்பாளர் கூறியதாக அது மேற்கொண்டுள்ளது. ரஷ்யா நடத்திய தொடர்ச்சியான ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்கள் உக்ரைனின் கியேவில் உள்ள ஐரோப்பிய ஆணையகம் மற்றும் பிரிட்டிஷ் கவுன்சிலின் தலைமையகத்தை கடுமையாக சேதப்படுத்தி உள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்த ஐரோப்பிய தலைவர்களின் தலையீட்டோடு நடந்து வரும் அமைதி பேச்சுவார்த்தைகளுக்கு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினின் பதில் இது என்று உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி கூறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்தாக்குதலை எதிர்த்து ஐரோப்பிய ஆணையகம் மற்றும் லண்டனில் உள்ள ரஷ்ய தூதுவர்கள் அழைக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு அறிக்கைகள் குறிப்பிடுகின்றன. ரஷ்யா பேச்சுவார்த்தை மேசைக்கு பதிலாக பாலிடிக்கை தேர்ந்தெடுத்துள்ளது என்றும் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். ரஷ்யா மீது புதிய தடைகள் விதிக்கப்பட வேண்டும் என்றும் அழைப்பு விடுத்துள்ளதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு பதிலாக கொலை செய்வதை தொடர அவர்கள் தேர்ந்தெடுத்துள்ளனர் என்று ஜெலன்ஸ்கி மேலும் குற்றம் சாட்டியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
போலாந்தில் எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமானம் ஒன்று தரையில் வீழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. போலாந்து இராணுவத்தில் அதிநவீன எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமானங்கள் தற்போது வரை பயன்பாட்டில் உள்ளன. இந்த நிலையில் அந்நாட்டின் ரடோம் நகரில் அடுத்த வாரம் விமான வான் சாகச நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளது. குறித்த நிகழ்ச்சியில் போர் விமானங்கள், சிறிய ரக விமானங்கள், ஹெலிகாப்டர்களின் நிகழ்ச்சிகள் இடம்பெறவுள்ளது. இதற்கான பயிற்சிகள் இடம்பெற்று வந்த நிலையில் இதில் எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமானம் உட்பட பல்வேறு விமானங்கள் பங்கேற்றுள்ளன. இதன்போது திடீரென எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமானம் ஒன்று தரையில் வீழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த சம்பவத்தில் விமானி உயிரிழந்த நிலையில் இந்த விபத்து தொடர்பாக அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் ரஷ்யா போரில் இதுவரை ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளனர். இப்போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உள்ளிட்ட பல உலக தலைவர்களும் தீவிரம் காட்டி வருகின்றனர். இருப்பினும் போர் நீடித்து வருகின்றது. இந்நிலையில் உக்ரைனின் கீவ் உள்ளிட்ட பல பகுதிகளில் ரஷ்யா ட்ரோன் ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் இருபத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளதோடு நாற்பத்தி எட்டு பேர் காயமடைந்துள்ளனர். ஏமனின் அன்சார் அல்லா இயக்கம் பல போர்முனை ஏவுகணைகளை தயாரிக்க தொடங்கியுள்ளது என்று இயக்கத்தின் தலைவர் அப்துல் மாலிக் அல்கவுதி தெரிவித்துள்ளார். ஏவுகணை படைகள் தங்கள் புதிய சாதனை குறித்து சில நல்ல செய்திகளை கொண்டு வந்துள்ளன. இது இஸ்ரேலிய எதிரியை பீதியடைய செய்தது என்று அவர் தனது ஆதரவாளர்களுக்கு தொலைக்காட்சி உரையில் கூறினார். பாலஸ்தீனத்துக்காக பல போர்முனைகளை நாங்கள் தயாராக்க தொடங்கினோம். இரண்டு பாலிஸ்டிக் ஏவுகணைகள் அவை இப்போது பல போர் முனைகளை சுமந்து செல்லும் திறன் கொண்டவை என்று அன்சார் அல்லா தலைவர் விளக்கினார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு காசா பகுதியில் பாலஸ்தீன இஸ்ரேலிய மோதல் அதிகரித்த பிறகு அன்சார் அல்லா இஸ்ரேலிய பிரதேசத்தில் தாக்குதல்களை நடத்துவோம் என்றும் ஜூத அரசுடன் தொடர்புடைய கப்பல்கள் செங்கடல் மற்றும் பாப் எல் மண்டேப் ஜலசந்தியின் நீர் வழியாக செல்வதை தடை செய்வோம் என்றும் எச்சரித்தது. டெல் அவிவ் ஹமாஸுக்கு எதிரான தனது இராணுவ ஆக்கிரமிப்பை நிறுத்தும் வரை இந்த ஆண்டு ஜனவரி மாத நடுப்பகுதியில் பாலஸ்தீன பகுதியில் போர் நிறுத்த ஆட்சி அறிமுகப்படுத்தப்பட்டதை தொடர்ந்து தாக்குதல்கள் நிறுத்தப்பட்டன. இருப்பினும் மார்ச் மாத தொடக்கத்தில் போர் நிறுத்தம் தடம் புரண்ட பிறகு அன்சார் அல்லா செங்கடலில் இஸ்ரேலிய கப்பல்கள் மீதான தாக்குதல்களை மீண்டும் தொடங்குவதாக அறிவித்து பென்குரியன் விமான நிலையம் உட்பட இஸ்ரேலிய இலக்குகளை தாக்கும் முயற்சிகளை மீண்டும் தொடங்கியுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
உணவுப் பொருட்களை வாங்குவதற்காக விநியோக மையங்களுக்கு வந்த ஏராளமான பாலஸ்தீனர்களை இஸ்ரேல் படையினர் கடத்தி சென்று மாயமாக்கியுள்ளதாக ஐநா மனித உரிமை ஆணைய நிபுணர்கள் குற்றம் சாட்டியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதுகுறித்து ஏழு நிபுணர்கள் கூட்டாக வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, காசாவின் ராஃபாவில் உள்ள காசா மனிதாபிமான அறக்கட்டளை உணவு விநியோக மையங்களுக்கு வந்தவர்களில் ஒரு குழந்தை உட்பட ஏராளமானவர்கள் வலுக்கட்டாயமாக கடத்தப்பட்டு மாயமாக்கப்பட்டுள்ளனர். பசியால் வாடும் மக்களை இலக்காக கொண்டு உணவை ஆயுதமாக பயன்படுத்தி இந்த கடத்தல்கள் நடத்தப்படுவது அதிர்ச்சி அளிப்பதாக உள்ளது. இது சித்திரவதைக்கு ஒப்பானது. கடத்தி செல்லப்பட்டவர்களின் நிலை மற்றும் இருப்பிடம் குறித்து தகவல் அளிக்க இஸ்ரேல் இராணுவம் மறுப்பது சர்வதேச சட்டத்தை மீறுவதாகும். இந்த கொடூர குற்றத்தை இஸ்ரேல் உடனடியாக நிறுத்த வேண்டும். காணாமற் போனவர்களின் நிலையை வெளிப்படுத்தி இந்த குற்றத்துக்கு காரணமானவர்களை அந்த நாடு தண்டிக்க வேண்டும் என்று அந்த கூட்டறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாய்லாந்தின் அரசியலமைப்பு நீதிமன்றம் அந்நாட்டின் பிரதமர் பேடோங்டன் சினவத்ராவை பதவியிலிருந்து நீக்க உத்தரவிட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. முன்னாள் கம்போடிய ஜனாதிபதியுடன் பிரதமர் நடத்திய தொலைபேசி உரையாடல் குறித்த தகவல் வெளியானதை அடுத்து இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவம் அரசியல் அமைப்பிற்கு விரோதமானது என்று முடிவு செய்த பின்னர் நீதிமன்றம் அவரை பதவியிலிருந்து நீக்க உத்தரவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு ஆப்பிரிக்க நாடான சூடானை துணை இராணுவ படையான ஆர் எஸ் எஃப் நடத்திய எறிகணை தாக்குதலில் இருபத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக அங்கு நடைபெறும் உள்நாட்டு போரை கண்காணித்து வரும் மருத்துவ குழு தெரிவித்தது. அந்த நாட்டின் வடக்கு டார்பர் மாகாண தலைநகரான அல்பசீரை ஆர் எஸ் எஃப் படை முற்றுகையிட்டு தொடர்ந்து எறிகணைகளை வீசி வருவதாகவும் இந்த தாக்குதலில் மேலும் ஐம்பத்தி ஐந்து பேர் காயமடைந்ததாகவும் அந்த குழு கூறியுள்ளது. அமெரிக்காவில் உள்ள வட கரோலினாவின் ஓக் ஐலேண்ட் பியர் கடற்கரை அருகே விமானத்தில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக கடலில் அவசரமாக தரையிறக்கப்பட்ட விமானம் முப்பது வினாடிகளில் மீட்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. என்ஜின் பழுதடைந்ததால் விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டதாக விமானி கூறினார். வேறொரு அவசர அழைப்புக்காக அப்பகுதிக்கு வந்திருந்த மீட்புக் குழுவினர் உடனடியாக விரைந்து முப்பது வினாடிகளுக்குள் விமானத்தில் இருந்த விமானியை மீட்டனர். பெடரல் ஏவியேஷன் நிர்வாகம் தங்களின் விசாரணையை முடித்ததை தொடர்ந்து ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி இந்த மீட்பு காட்சி வெளியிடப்பட்டது.
வியாழக்கிழமை ஏமனில் இருந்து ட்ரோன் தாக்குதலுக்கு பிறகு காசா பகுதிக்கு அடுத்ததாக அமைந்துள்ள பானி நெட்சாரி மாவட்டத்தில் இஸ்ரேலிய ஆட்சி சைரன்களை எழுப்பியுள்ளது. லெபனான் வலையமைப்பின்படி காசா பகுதியின் புறநகரில் அமைந்துள்ள பானி நெட்சாரி பகுதியில் சைரன்கள் எச்சரிக்கை செய்யப்பட்டதாக இஸ்ரேலிய இராணுவம் அறிவித்துள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசங்களுக்குள் ஒரு ட்ரோன் நுழைந்த பிறகு எச்சரிக்கை சைரன்கள் இயக்கப்பட்டதாக இராணுவம் அறிவித்துள்ளது. டெல் அவிவ் ட்ரோனை இடைமறித்ததாகவும் கூறியுள்ளது. ஏமனிலிருந்து ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசங்களுக்குள் ட்ரோன் நுழைந்ததாக இஸ்ரேலிய இராணுவம் அறிவித்துள்ளது. இத்துடன் Akilam மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள Akilam மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.